தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru Sthalam பகுதியில் இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பானதாக விளங்கப்படும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இரண்டாவது பாசுரம் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் வையத்துயின்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமான்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல ஒரு முக்கியமான ஒரே ஒரு செய்தி ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறார். அதாவது இந்த உலகத்துல வாழக்கூடிய உயிர்களாகிய நாமெல்லாம் இந்த பாவை நோன்பு இருக்கிறோம் இல்லையா, அந்த பாவை நோன்புக்கான வழிமுறைகளை கேளுங்க அப்படின்னு சொல்றா. இந்த நாராயண பெருமான் பாற்கடல்ல எப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாராம் அப்படின்னா, பையத்து உயின்ற அப்படின்னா அவரு தூங்குறத பார்த்தா தூங்குறா போல தெரியாது, மூச்சுன்னு இருக்கா போலயும் தெரியாது, தூங்குறா போல இருக்கும், ஆனா எல்லாத்தையும் கவனித்து கொண்டிருப்பான் நாராயண பெருமான். அப்படிப்பட்ட அந்த பரமனுடைய அடியை பாட வேண்டும், அப்படிப்பட்ட அந்த நாராயணன் அடியை நாம் போற்ற வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. எப்படி போற்ற வேண்டும் அப்படின்னா இந்த வழிமுறைகளோட லிஸ்ட் சொல்றா. என்னென்ன லிஸ்ட்? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் சாப்பிட்றது, பால் சாப்பிட்றது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றா. மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும், அதாவது ஒரே ஒரு விஷயம், சாப்பிட்றது, இந்த அலங்காரம் செய்து கொள்றது, இதையெல்லாம் தவிர்த்து நம்மளுடைய எண்ணங்களை இதுல செலுத்தாம இறைவன் மீது செலுத்த வேண்டும். இதையெல்லாம் செஞ்சு நம்மளுடைய நேரத்தை வீணாக்காது அந்த நாராயணன் பெருமைகளை போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு இதுல சொல்றான். நம்மளுடைய மனதையும் இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு கருத்தை இதுல ஆண்டாள் நாச்சியார் ஆணித்தனமா சொல்றாங்க. அடுத்து செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் அப்படின்னா, செய்யாதன செய்யோம்னா எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் தீக்குறளை, அதாவது தேவையில்லாத மற்றவர்களை பற்றி குறை சொல்வது, புறம் பேசுவது, பொய் பேசுவது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அப்ப எதை தான் செய்யணும் அப்படின்னா, இப்ப எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டால இப்ப எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்றோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யமான்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னா நம்மளால இயன்ற அளவு நம்ம தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு இதுல சொல்றோம். இந்த தர்மத்தை செய்து இறைவனை நாம் பாடி புகழ்ந்தால் அவனுடைய பாதங்களை நாம் பெற்றுவிடலாம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்ததா நம்ம திருவெம்பாவை பார்க்கலாம்.
திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது இரண்டாவது பாடல். திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதி போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாருக்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்ல முக்கியமா இந்த பாடல்னு இல்லை, திருவெம்பாவையில மாணிக்கவாசகர் அருளிய இந்த 20 பாடல்களிலும் தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து தன் தோழிகளை இறைவன் மீது பக்தி செலுத்துவதற்காக அழைப்பது போல இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது. இப்போ மாணிக்கவாசகர் தன்னையே ஒரு பெண்ணாக பாவித்து இறைவன் மீது காதல் கொள்ளும்படியாக அவர் பாவித்துக் கொள்கிறார். புரியுதுங்களா? அப்போ இதுல மாணிக்கவாசகர் தன்னை ஒரு பெண்ணாக பாவிக்கிறார். அப்போ அவர் என்ன பண்றார், அவருடைய தோழிகள்ல ஒருத்தியான ஒரு பெண்ணை போய் எழுப்புறதுக்காக அவர்களோட தோழிகளோட போறாங்க. இதுல ஒரு தோழி உறங்கி கொண்டு இருக்கிறா, அவளை போய் எழுப்புவதற்கு போறாங்க. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நேரிழையாய் நேரிழையீர் அப்படின்னா உயர்ந்த அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய தோழி அப்படின்ற பொருள். அப்படிப்பட்ட தோழியே நாமெல்லாம் பேசி அரட்டை அடிக்கும் போது என்ன பண்ண, சிவபெருமான் மீது எனக்கு எவ்வளோ அன்பு இருக்கு, அவ்வளோ அன்பு இருக்கு, நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு கதை கதையா பேசினாயே, இப்ப என்ன நீ தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த உறங்கிக் கொண்டு இருக்கிற தோழி எழுந்துட்டு, சேச்சா ஏதோ டயர்ல கண் அசந்துட்டேன், அதெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றான். அதற்கு எழுப்ப வந்த தோழி என்ன சொல்றா அப்படின்னா, ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு அப்படின்னா இந்த மகாவிஷ்ணு பிரம்மா உள்ளிட்ட தேவர்களான விண்ணோர்கள் வணங்குவதற்கு அரிதான ஒரு பொருளாக விளங்கக்கூடியது எதுவா, அந்த சிவபெருமானுடைய மென்மையான மலர் பாதங்கள். அந்த பாதத்தை பார்ப்பதற்கே மிகவும் அரிதானதாம். அப்படிப்பட்ட அந்த பாதங்களை யுகம் கணக்கில் தவம் கிடந்தும் அவருடைய பாதங்களை பார்க்க முடியாத விண்ணோர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களே, ஆனா நம்ம வணங்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த சிவபெருமான் நம்மளுடைய வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள், அதாவது அந்த சிவபெருமான் அப்படிப்பட்ட சிவலோகத்தின் தேசனாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான் தில்லை சிற்றம்பலத்துள்ள எப்படி இருக்காரா, நடராஜ பெருமானாக காட்சி தருகிறார். அவருடைய நடனத்தை இங்கதான் அம்பலப்படுத்துகிறார். இங்கதான் அம்பலப்படுத்துகிறார் அப்படின்னா இதை ரகசியமாக ஏற்கனவே பார்வதி தேவிக்கு உத்தரகோசமங்கையில அவருடைய நடன காட்சியை அருள்கிறார்.
தில்லை சிற்றம்பலத்துல எல்லார் முன்பும் அம்பலப்படுத்துகிறார். அதாவது எல்லோரும் காணும்படியாக நடனம் ஆடுகிறார். அப்படிப்பட்ட நடராஜ பெருமானுடைய மென்மையான பாதங்களை பார்ப்பதற்கு, வணங்குவதற்கு நாம் செல்ல வேண்டாமா, நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அப்படின்னு அந்த தோழி நீராடுவதற்கு வணங்குவதற்கு அழைத்து செல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.